Praise the Lord. எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 9, இறை வார்த்தை 2. காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்தது. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்தீரப்பா. இந்த காலை முதல் இரவு பொழுது வரை கண்மணி போல காத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சமாதானக்காரர் நீங்க தானப்பா, சர்வ வல்லவரும் நீங்க தானப்பா, அதிசயமான தேவனும் நீங்க தானப்பா, ஆலோசனை தருபவரும் நீங்கள் தான் தகப்பனே. தாயும் தகப்பனுமாய் எங்களை வழிநடத்துகிறவரும் நீர்தான் தகப்பனே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே என்னை பெயர் சொல்லி அழைத்தவரும் நீர்தான் தகப்பனே. எல்லாமாய் நீர் இருக்கிறீர் தகப்பனே. இருளை நீக்கி வெளிச்சத்தை எங்களுக்கு தரப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு ரட்சிப்பையும் மீட்பையும் தரப்போவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய கனவுகள், ஆசைகள் எல்லாம் உம் பாதம் வந்து சேருவது மட்டும்தான் தகப்பனே. அப்பா, இந்த நாளை நீர் கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்த நாட்டில் குடியிருப்பவர் மேல் சுடர் ஒளி உதித்தது. ஆம் தகப்பனே, இருளாய் வாழ்ந்த எங்கள் வாழ்க்கை ஆண்டவரே, இந்த நாளில் கூட நீர் ஒளியாய் மாற்றப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். திறப்பின் வாசலில் நிற்கணும், தேசத்திற்காய் கதறணும் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. எங்கள் நாட்டுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த நாளில் கூட எங்களுக்கு நாட்டுக்காக தலைவர்களை நீர் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்கப்பா. அது யாராக இருந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி தான் தகப்பனே எல்லாமே நடந்திருக்கு தகப்பனே. ஆனால் அவர்கள் உள்ளத்தில் அப்பா இந்த மக்களுக்காக நல்லது செய்ய வேண்டும் என்ற இரக்கத்தை கொடுங்க தகப்பனே. சுயநலம் இல்லாத இந்த நாட்டை ஆளக்கூடிய இந்த தலைவர்களுடைய மனதில் அப்பா தூய ஆவி அசைவாடணும் தகப்பனே. அவர்கள் உள்ளத்தில் அப்பா இந்த ஏழை எளிய மக்களை ஆண்டவரை கண்ணோக்கணும் தகப்பனே. நாட்டுக்கு தேவையான நல்ல திட்டங்களை செய்திடக்கூடிய அந்த நல்ல மனதை நீர் இந்த நாளில் அவர்களுக்கு தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய சித்தம் இல்லாமல் அப்பா எந்த ஒரு காரியமும் நடக்காது தகப்பனே. அப்பா, சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்பவர் மேல் சுடர் ஒளி உதிக்க செய்த அன்பு தகப்பனாண்டவரே, அப்பா எங்க நாட்டிலும் அப்பா மகிழ்ச்சி, அப்பா சமாதானம் நிலவணும் ஆண்டவரே. எல்லா இடத்திலும் எங்கு பார்த்தாலும் அமைதி நிலவக்கூடிய அந்த ஒரு ஆசீர்வாதத்தை எங்கள் தேசத்திற்கும் உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த வேண்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.